ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. வாஸ்து குறைபாடு உள்ள வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு கேட்டால் ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் இருக்குங்க. அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தில் சில கிரக சேர்க்கைகள் இருந்தால் அவங்களுக்கு வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகள் தான் அமையும். ஒரு ஜாதகத்தில் 4ஆம் வீடு அப்படிங்கிறது வீடு, சொத்து இதையெல்லாம் குறிக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த 4ஆம் இடத்தோட அதிபதியோட ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்திருந்தா அவங்களுக்கு பெரும்பாலும் வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகள் தான் அமையும். ஒரு வீடு நல்லா இருந்தா கூட அந்த வீட்டுக்கு போனா அங்க வாஸ்து தோஷம் வந்துருங்க. அதே மாதிரி அவங்க அடுத்த வீட்டுக்கு போனாலும் அங்கேயும் வாஸ்து தோஷம் இருக்கும். இதே மாதிரி தான் செவ்வாயுடன் ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்திருந்தா அவங்களுக்கும் இந்த வாஸ்து குறைபாடு உள்ள வீடுகள் அமையும். செவ்வாய் அப்படிங்கிறது நிலம், வீடு இதையெல்லாம் குறிக்கும் கிரகங்க. இந்த செவ்வாயோட ராகு கேது சேரும்போது வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை இருக்கிறவங்க எந்த வீட்டுக்கு குடி போனாலும் அந்த வீடு வாஸ்து குறைபாடு உள்ள வீடாகவே இருக்கும். இது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கும் சில சிரமத்தை ஏற்படுத்துங்க. சரி, எனக்கு இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கு, ஆனால் நான் சொந்த வீடு கட்டிட்டேன் அப்படின்னா நான் என்ன பண்றது அப்படின்னு உங்க மனசுல தோணும். இதுக்கு ஒரு தீர்வு இருக்குங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க 2 வருடத்திற்கு ஒரு முறையாவது வாஸ்து பூஜை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. வாஸ்து பூஜை எதுக்கு அப்படின்னா அந்த வாஸ்து பகவானை சாந்தப்படுத்தி வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளை போக்கி நல்ல அதிர்வுகளை கொண்டு வர்றதுதான். சும்மா என்ன பார் யோகம் வரும் அப்படின்னு கழுத படம் மாட்டுறது, வாஸ்து புருஷன் போட்டோ மாட்டுறது இதெல்லாம் சுத்தமாக வேலை செய்யாதுங்க. ஒரு வாஸ்து பூஜையோட பலன் சுமார் 600 நாள் இருக்குங்க. அதனால 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் வாஸ்து பூஜை பண்ணுங்க. சில பேருக்கு ஜாதகத்துல 8ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை இருக்குங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடிக்கடி வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்கங்க. இதுக்கும் வாஸ்துக்கும் நிச்சயம் சம்பந்தம் இருக்குங்க. இந்த மாதிரி குரு செவ்வாய் சேர்க்கை இருப்பவர்கள் அல்லது வாஸ்து தோஷம் இருக்கிறவங்க கட்டாயம் தினமும் வீட்டுல தீபம் ஏத்தணுங்க. உங்க வீட்டுல எந்த திசையில வேணாலும் நீங்க தீபம் போடலாம். ஆனா வடக்கு திசையில தீபம் ஏத்துனா குலதெய்வம் கூடவே இருந்து வாஸ்து குறைபாடுகள்ல இருந்து உங்களை காப்பாத்துங்க. இதை விட ரொம்ப முக்கியமா உங்க வீட்டின் ஈசானிய மூலை என்னும் வடகிழக்கு மூலையில தீபம் ஏத்தணும். ஈசானியம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான திசைங்க. அங்க நீங்க தீபம் ஏத்தும் போது உங்க வீட்டுல நேர்மறை ஆற்றல் பெருகி வாஸ்து தோஷங்களோட தாக்கம் குறையுங்க. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல இருக்கிற வாஸ்து குறைபாடுகளை சரி பண்ணி சந்தோஷமா வாழுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.